ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகபுரம் கருப்பசாமி அப்பாவை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு நடந்த விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸுக்கெல்லாம் நான் திருப்பி பதில் சொல்கிறேன், ரிப்ளை பண்ணுறேன் நான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் கோயிலுக்கு அடிக்கடி போகிற, ஏன் அடிக்கடி வீடியோ போடுற, ஏன் கருப்புசாமியை கும்பிட்றன்னு நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு ஓடிட்டு இருக்கு. ஏன் நான் கும்பிட்றேன்னு கேட்டிங்கன்னா, நான் தனிமையில் இருக்கிறப்ப, என் கூட யாருமே இல்லாதப்ப அந்த கோயிலை தேடி நான் போனேன். எனக்கு அப்போ கொஞ்சம் உடலில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு. அதனால் அந்த கோயிலை தேடி போனேன் நான். எனக்கு கரெக்டாக 1.5 மாசத்துல அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிருச்சு. கிட்டத்தட்ட 2 வருஷமாக நான் அந்த பிரச்சனையோட அனுபவிச்சேன்னா, அந்த கோயிலுக்கு போய் 1.5 மாசத்துல அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சு இன்ன வரைக்கும் அந்த பிரச்சனையே எனக்கு இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு பண கஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே வந்துச்சு. எல்லாத்தையுமே எனக்கு இன்னொரு அப்பாவாக இருந்து எனக்கு காது கொடுத்து கேட்டு எனக்கு நல்லது தான் பண்ணார். என்னோட அறியாமை, என்னோட முட்டாள்தனத்தால் இன்றைக்கி நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன். இன்றைக்கி ஏன் இவ்வளோ ஆறுதலாக எனக்கு இவ்வளோ துணையாக இருக்காங்க, நான் ஏன் அந்த கோயிலுக்கு ஓடி ஓடின்னு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணுக்கு புற்றுநோயின்னு வந்துருச்சு. வரக்கூடாது, ஆனால் வந்துருச்சு. அதனால் நான் டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பார்க்கறதுக்கும் எனக்கு வசதி கிடையாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தேன், என்னால் முடியலை. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாட்ட போய் கேட்டேன், இந்தமாரிப்பா அப்படின்னு சொன்னப்போ நான் போய் உட்காந்தப்ப சொன்னிச்சு, உன் பிள்ளைக்கு ஆபத்துன்னா நீ ஃபஸ்ட்டு யாருக்கிட்ட வரணும்? உங்ககிட்ட தான்ப்பா வரணும். நான் தெரியாமல் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன். நீ உக்காந்து என்கிட்ட வாக்கு கேட்காம போன அலட்சியத்தினால தான் உன் மேலே நான் கோவப்பட ஆரம்பித்தேன். அதனால தான் இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தேன். இப்போவும் உன் புள்ள என்ன செய்யணும்னு என்கிட்ட அப்பா கேட்டப்ப நான் சொன்னேன், அப்பா எனக்கு எதுவுமே வேணாம். என் புள்ள வந்து கடைசி வரைக்கும் இந்த நோய் இல்லாமல், அது இருக்கிற இடமே தெரியாமல் அதுக்கு ஒரு நல்ல மறுவாழ்வை கொடுங்கப்பான்னு எங்கள் அப்பா கிட்ட கேட்டப்ப எங்கள் அப்பா சொன்னார், எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தார், உன் புள்ள உயிர் தானே உனக்கு வேணும், அந்த கட்டி கரையணுமா அப்படின்னு கேட்டப்ப, நீ வந்து 7 முறை என்கிட்ட வாக்குக்கு வான்னு சொன்னாங்க. 7 முறை வாக்குக்கு வான்னு சொன்னப்ப நான் இதோட 4வது வாரம் வாக்கு போயிருக்கேன் நான்.
போனப்போ ஒவ்வொரு வாக்குலேயும் ஒரு 5 எலுமிச்சை பழமும் ஒரு கைப்பிடி துண்ணூறும் எடுத்து அவளுக்கு மருந்தாக கொடுத்தாங்க. எங்கள் அப்பா கொடுத்தப்ப சொல்லி தான் கொடுத்தாங்க. இந்த வந்து கட்டி கரையும், இது வந்து அந்த திசுக்களை வளர விடாமல் அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா வந்து என் பொண்ணு கையில் கொடுத்தாங்க. என்கிட்ட திருப்பி திருப்பி கேட்குற ஒரே விஷயம் என்னென்னா,